குப்பத்து ராஜா குப்பத்து ராஜா இந்த கதை வந்து உருவாகனத்துக்கு நான் காரணமாக இருந்தாலும் அது நடைமுறைக்கு வருவதற்கு வந்து முதல்ல ஜிவி தான் மெயின் காரணம். அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். GV, thank you, thank you for confidence. உன்னோட கான்ஃபிடன்ஸ் தான் என்னை இந்த படம் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போனது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து பெரிய கான்ஃபிடென்ட் யாருன்னு பார்த்தா நம்ம தலைவர் பார்த்திபன் சார். என்னன்னா பார்த்திபன் சார் வந்து கதை ஓகேன்ட்டாருன்னா அப்போ இது கதைகளமாக இருக்கிறது என்ற பெரிய நம்பிக்கை வந்தது பார்த்திபன் சார் வீட்டை விட்டு வெளியே வரும்போது தான். அதுக்கப்புறம் பார்த்தா என் மச்சான், என் மச்சானை நானும் ஒன்றா ஸ்கூலுக்கு போனோம், ஒன்றா கோலி விளாட்னோம். யாருன்னா எம்எஸ் பாஸ்கர் மச்சான். எம்எஸ் பாஸ்கர் மச்சானா நான் மச்சான் தான் கூப்பிடுவேன். எம்எஸ் பாஸ்கர் சொன்னார்னா இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஃப்ளோவில் பண்ணுவேன்ல. அதாவது நம்ம கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, அது நல்லபடியாக மக்களுக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணணும் தான் ஒரே ஒரு குறிக்கோள். அது அவர்கிட்ட இருந்து வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லிட்டு நான் ஆஸ் யூஷுவல் போயிட்டேன். எம்எஸ் பாஸ்கர் சார் கிட்ட கதை சொல்லியிருக்கேன், அது ஃபோன் வரணும், கண்டிப்பாக பிடிச்சதுன்னா ஃபோன் பண்ணுவார் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் போய் ஆஸ் யூஷுவலாக டிஸ்கஸிங் போயிட்டே இருக்கோம். திடீர்னு பார்த்தா மூணாவது நாள் ஒரு ஃபோனு, ஃபோன் எந்த நம்பர்னே தெரில. ஒருத்தர் எடுத்தாரு, என்ன மச்சான் என்ன பண்ணுகிற அப்படின்னா, யாருங்க அப்படின்னு. நான் மச்சான் இப்போதான் பார்த்தேன், அதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தியா நீ, நான் தான் மச்சான் ஊர் நாயம் அப்படின்னா. ஊர் ஊர் நாயமா? ஐயோ எம்எஸ் பாஸ்கர் சார் எப்படி சார் அப்படின்னா, அவர் என்ன அவரோட வந்து நான் சொன்ன விஷயத்தை ஏற்றுக்குன்னு கதாபாத்திரமாக எனக்கு ஃபோன் அடிச்சு என்னை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்தினாரு. என்னோட கதாநாயகன் எப்படின்னா டான்ஸ் மாஸ்டர் வந்து துவக்கி வச்சது வந்து தனுஷ் சாரா இருந்தாலும் என்னோட இயக்குனர் பாதையை வந்து தொடங்கி வச்சது பொறுப்பு வந்து ஜிவி பிரகாஷ்க்கு தான் சேரும். பரியேறும் பெருமாள் படத்துல வந்து பாத்தீங்கன்னா யோகி பாபு ஒரு கேரக்டரா நடிச்சிட்டு இருக்காருல்ல, அந்த மாதிரி என் படத்துல ஒன்லி ஃபார் காமெடிக்கு மட்டும் இல்லாம டைமிங் ஜோக் பண்றதுக்காக இல்லாம அவர் ஒரு கேரக்டரா வாழ்ந்திருக்காரு. கைசாமா என்ற ஒரு கேரக்டர்ல வாழ்ந்திருக்காரு. ஏன் அவருக்கு கைசாமானா எனி டைம் கையில ஸ்பேனரு, பைக் மெக்கானிக் அவரு, அதனால அவர் கைசாமான்ற ஒரு பேரை வைத்து அவர் வாழ்ந்திருக்காரு எங்க படத்துல.
எல்லாருக்கும் தோணும் இந்த படம் வந்து நல்லா வரும், நம்பிக்கைலாம் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் படம் ஆரம்பிச்சு ஒரு ஷெடியூலில் வந்து செலவு பார்ப்பாங்க. அந்த செலவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆரம்பிப்பாங்க அவங்களுடைய ருத்ர தாண்டவத்தை. போதும், இது வரைக்கும் பண்ண வரைக்கும் போதும். பெரிய பெரிய படங்களில் கூட இது நடக்கும். அப்படி இல்லாமல் இந்த படத்தில் கடைசி வரைக்கும் டைரக்டர் வந்து ஒரு ஹிட்லர் மாதிரி இந்த படத்தில் அவர் வச்சது தான் சட்டம். அவர் படம் பிடிச்சதை விட அடம் பிடிச்சது தான் ஜாஸ்தி. இப்படி தான் எடுக்கணும் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அது எல்லாத்துக்கும் ஒத்து போய் கடைசி வரைக்கும் அவருடைய முழு திருப்திக்கு. நானும் வந்து ஏதாவது பிரச்சனை வரும்போது ப்ரொடியூசர்ஸ்ட்ட நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த டைரக்டர் வந்து முதல் படம் மாதிரி இல்லை, கடைசி படம் மாதிரி நினச்சிட்டு தான் இந்த படத்தை பண்ணுறாரு. அதனால் தயவுசெய்து அவருடைய அவர் என்ன நினைக்கிறாரோ அதை பூரா செய்கிறதுக்கு சம்மதிங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு டைரக்டர் நான் கஷ்டப்பட்டிருக்கேன் இதெல்லாம். அதனால் வந்து அவருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக சொல்லிகிட்டே இருப்பேன். ஸ்பாட்டில் போனதுக்கப்புறமேல ஜிபியோட நான் ஒர்க் பண்ணுற முதல் படம் இது. ஆயிரத்தில் ஒருவனில் வந்து அவருடைய இசைத்திறமையை பார்த்து அப்படியே வானளாவிய அந்த இசைத்திறமையை பார்த்து நான் ரொம்ப மிரண்டு போயிருக்கேன். இந்த சின்ன வயசுல இவ்வளோ பெரிய இசைஞானமான்னு சொல்லிட்டு. அவர் நடிப்பெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். இந்த படத்தில் உதறி தள்ளியிருக்காரு ரெண்டு ஹீரோயினுக்கு நடுவில் பூந்து. அதுவே பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான். அந்த பன் பட்டர் ஜாமுக்கு நடுவில் ஜாம் மாதிரி அவர் ரெண்டு பக்கமும். இந்த படத்தில் மிக சிறப்பாக நடித்தது யாருன்னு பார்த்தா எம் எஸ் பாஸ்கர் தான் முதல்ல. அதுக்கு நீங்கள் எல்லாரும் ஓங்கி கை தட்டலாம்.
அந்த காலத்தில் நம்ம பாலையா, எஸ் வி சுப்பையா அந்த மாதிரிலாம் ஒரு ஆக்டர் இப்போ இல்லைங்கிற ஒரு குறையை போக்குறதுக்கான ஒரு விஷயம் வந்து எம்எஸ் பாஸ்கர். அப்புறம் இந்த ரெண்டு ஹீரோயினுக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, எல்லாம் ஜீவி தான் பொறுப்பு. அதனால அவங்கள பற்றி பேசுறதுக்கு எனக்கு எந்த விதமான ஒன்றும் இல்லை. அதனால் அவர் பேசும்போது சொல்லி.
பாபா மாஸ்டருக்கு thanks. அவருடைய வாழ்வியல்ல ஒரு ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காரு. யூஸ்வலாக வந்து மெட்ராஸ் ஸ்லாங், நார்த் மெட்ராஸ் ஸ்லாங்லாம் படம் பண்ணால் நிறைய பேர் சொல்லுவாங்க இது வந்து பிளாஸ்டிக்காக இருக்குது, ஃபேக்காக இருக்குது, இது அவ்வளோ ஜென்யூனாக இல்லை அப்படின்னு. பட் அவருக்கு தெரிஞ்ச அந்த வாழ்க்கையும் அவர் வாழ்ந்த அந்த லைஃபையும் ஒரு பதிவாக ஒரு ஜென்யூனாக வந்து பண்ணியிருக்காரு. பாபா மாஸ்டர் வந்து எல்லா பாடி லாங்குவேஜ், அவருடைய எல்லா கேரக்டர்ஸ், பார்த்திபன் சார் கேரக்டராக இருக்கட்டும், என் கேரக்டராக இருக்கட்டும், மதுமிதா கேரக்டர் எல்லாமே நடிச்சு அவர் மைண்ட் ஃப்ரேமில் வந்து நடிச்சு வச்சிருந்தார். அந்த மேனரிசம், ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். ஸோ எனக்கு வந்து ஒரு சர்வம் தாளமயம்ல ஒரு நல்ல ஒரு ஒரு நேம், ஒரு ஆர்டிஸ்டாக ராஜீவ் மேனன் சாரும் பாலா சார் நாச்சியார்லையும் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கடுத்து இது ஒரு பர்ஃபார்மன்ஸாகவே ஒரு நல்ல டைனமிக்ஸான ஒரு ஒரு கேரக்டராக அமைஞ்சது. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒரு கேங்ஸ்டர் ஸ்கிரிப்ட், ஒரு கேங்ஸ்டர் ஃபிலிம்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கிரிப்டோட ஒரு படம் பண்ணியிருக்காரு. அண்ட் நல்ல நல்ல ஆக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைச்சது. அவங்க மதுமிதா அந்த சாங், இந்த சிரிக்கி சாங்ல பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க. இப்போ தான் பார்த்தேன், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. Thanks to all. ஒரு அகெயின் இன்னொரு ஒரு டெபியூட்டன் டைரக்டருக்கு வந்து இந்த ஃபிலிம் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. ஸோ I hope உங்கள் உங்கள் எல்லாருடைய லவ் அந்த படத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னுடைய ஒர்க்கும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.